இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்பத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்து வரும் நாட்களில் மேற்கு மண்டல பகுதிகளில் எட்டு முதல் பனிரெண்டு கிலோமீட்டர் வேகமான காற்றுடன் தூறல் அல்லது லேசான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மண் ஈரத்தினை பொறுத்து இரவை பயிர்களுக்கு நீர்ப்பாசனம் செய்து பயிர் கழிவு மூடாக்கியிடவும். இரவையில் கம்பு அல்லது சோளம் விதைக்க மிக சரியான தருணம். எனவே மக்காசோளம் விதைக்க தீர்மானித்திருந்தால் தவிர்த்து கம்பு அல்லது சோளம் விதைக்கலாம். தற்போது நிலவும் அதிக பகல் நேர மற்றும் இரவு நேர வெப்பநிலை காரணமாக பிப்ரவரி மாதம் கோடையில் இரவையியல் பயிரில் சாறு உறிஞ்சும் பூச்சியின் தாக்கம் தென்படுகிறது. இதனை கண்காணித்து மாலை நேரங்களில் ஐந்து சதம் மேலத்தயான் பூச்சி மருந்து தூவி விடவும். சில பகுதிகளில் தொடர்ந்து வறண்ட வானிலை காணப்படுவதால் கரும்பின் நுனி குருத்து புழு வர வாய்ப்புள்ளது. எனவே விவசாயிகள் அடிக்கடி நீர் பாய்ச்சி வயலை ஈரமாக வைத்துக் கொள்வதுடன் பயிர் மூடாக்கும் செய்யலாம். உயர்ந்து வரும் வெப்பநிலை மற்றும் குறைந்து வரும் காற்றின் ஈரப்பதம் காரணமாக கால்நடைகளுக்கு வெப்ப அழற்சி ஏற்பட வாய்ப்புள்ளதால் கால்நடை மற்றும் கோழிகளுக்கு போதுமான அளவு சுத்தமான குடிநீர் அளிக்கவும். கால்நடை குடில்களை சுற்றிலும் ஈரமான சாக்குகளை தொங்கவிடவும்.